அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் 120ஆம் நாள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி மேகங்கள் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பாருங்கள், நல்லா நீல நிறம் அழகாக இருக்குது. அப்படியே பறவைகள் அழகாக பறக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஓவியத்தில் சூரியனும் அருமையாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, அருமை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்ச நாளாகவே நம்ம ஓவியத்தை காப்பாற்றுறது சூரியன் தான் ஃப்ரெண்ட்ஸ். டெய்லி காலையில் உங்கள் வீட்டு பக்கம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாடியில் இந்த மேனைக்கு அழகான ஓவியங்கள் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் மேகங்கள் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எப்படி பஞ்சு பஞ்சு போல் மேகங்கள் இருந்துச்சா ஒன்றையும் காணோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வானம் நீல நிறம் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வேற ஒரு ஓவியத்தோடு சந்திக்கிறேன். Thank you.